அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? மண் சட்டி வர நல்லா காஞ்சி போச்சு உறவுகளே. இன்னைக்கு ஒன்றும் ஸ்பெஷலான குழம்புலாம் ஒன்றும் கிடையாது உறவுகளே, சாம்பார் தான் வைக்க போறேன். என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார். நான் ஒன்று வைக்கலான்ட்டு பிளான் போட்டேன், அது ஒன்று நான் வைக்கிறேன். நான் இப்போ கிள்ளி போட்ட சாம்பார் வைக்கும், கிள்ளி போட்ட ரசம் வைக்கும் அப்படின்னு பார்த்தேன். அது நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு கொல்லைக்கு போகணும். ஆளுங்களுக்கு கிள்ளி போட்ட சாம்பார்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. வெங்காயம் அரிஞ்சு வச்சேன் உறவுகளே, கனமாக அரிஞ்சு வச்சேன் குழம்புக்கு திட்டமாக. ஏன் நான் நாட்டுக்கோழி ஒரு பத்து இருக்குது, அது இந்த இடத்த விட்டு எட்டே நான் ஊரில் இந்த வெங்காயம் தள்ளி போட்டால் தின்னுட்டு தான் எட்ட போகுது. அதனால தான் கொஞ்சோண்டு இருக்குது வெங்காயம். சாப்பாடு சம் சாப் சோறு வடிச்சிட்டேன், சாம்பார் வச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் கொல்லைக்கு போகணும். ஆள் இன்னைக்கு ஒன்றும் வரல உறவுகளே. நான் வந்து ஆள் வந்து நான் சொல்லி வைக்கல. நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன். நேற்று ஒரு பாக்கு மாத்திரை இது எங்கள் எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு வந்து பாக்கு மாத்துறது, பாக்கு பாக்கு மாத்துறதுன்னா தேதி வைக்கிறது, கல்யாணம் அந்த பொண்ணுக்கு. அதுக்கு போயிட்டேன் நேற்று நான். அதனால் வந்து ஆள் கூப்பிட மறந்துட்டேன். அதனால இன்னைக்கு எதுவும் ஆள் கிடைக்கல. நாங்கள் தான் வந்து இன்னைக்கு நானும் தம்பி மாமா மூணு பேர் தான் இன்னைக்கு நான் கொட்டை பொறுக்கணும் போய். இன்னைக்கு முந்திரி கொட்டை சாம்பார் வச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து முட்டை வா அன்னைக்கே முட்டை வாங்கணும்னு சொன்ன பாருங்க, முட்டை இருக்குது, அதை வறுத்து எடுத்துக்கிட்டு கொல்லைக்கு போகிற வேலை தான். மாங்காய் இருக்குது, பெலாக்கொட்டை இருக்குது, எதுவுமே கொல்லையிலேருந்து வந்தால் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது ஒரு எடுத்துகிட்டு வர்றதுக்கு. எல்லாம் மாங்காய் முருங்காய் கூட மாங்காய் பெலாக்கொட்டை எல்லாம் போட்டு வச்சா செம்ம சூப்பராக இருக்கும் சாம்பார். வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரெண்டே ரெண்டு முருங்காய் தான் மரத்தில் பறிச்சேன், அதுதான் போட்டு இன்னைக்கு சாம்பார். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு? காலையில் இட்லியா பூரியா தோசையா? பருப்புலாம் வேக வச்சுலாம் ஒரு வகையில் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து உப்பு எல்லாமே பருப்பு கூட போட்டேன், மிளகாத்தூள் எல்லாமே குழம்பு கூட்டி வச்சாச்சு.
நேற்று ஒரு ஆயிரம் கோழி ஏற்றுறதுக்கு வரேன்னாங்க. அப்புறம் என்னன்னு தெரியல உறவுகளே, ஐநூறு கோழி தான் ஏற்றுனாங்க. நிறைய கோழி செத்து போச்சு உறவுகளே. இன்றைக்கி நான் வீடியோ போடுவோம் பாருங்கள். எல்லாம் கோழிலாம் எல்லாமே என்னதான் என்னதான் அதுக்கு வந்தது என்னதான் ஆச்சுன்னே எனக்கே தெரியல. கோழிலாம் எங்களால் வந்து இப்போ அவ்வளோ இழப்பு, அள்ளி போட முடியல உறவுகளே. எங்களுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது, அள்ளி கொட்ட முடியல. அவ்வளோ கோழி செத்துருச்சு, அவ்வளோ கோழி செத்துருச்சு. நானே எப்படின்னா பார்த்து பார்த்து எனக்கே ஒரு சலிச்சு போய் இப்போ அப்படின்னு நமக்கு வாய்ச்சது அவ்வளோதான் அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டேன். எவ்வளோ நேரம் தான் அதுவே நினச்சிட்டு இருப்பேன் சொல்லுங்க பார்க்கும். மனசே எனக்கு கஷ்டமாக இருக்கு உறவுகளே. இன்றைக்கி நேற்றுக்கு போட்ட வீடியோ இன்னும் நான் அப்லோடு போடல, நேற்று எடுத்து வச்சுருக்கேன் பெரிய வீடியோவில் வந்து கோழி இவ்வளோ செத்துதுன்னு. ஆனால் அது இல்லாத தினமும் செத்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ஐம்பது கோழி போல் இன்றைக்கி செத்துருக்கு. நான் அதெல்லாம் என்ன பண்ண போகிறேன், நான் காமிச்சு நான் எதுவும் காமிக்க விரும்பல உறவுகளே. எனக்கு ரொம்ப மன ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது எனக்கு. காலையிலே எங்கள் வீட்டுக்கார் வந்து இது மாதிரி இன்றைக்கி எப்படியும் ஐம்பது கோழி செத்துரும், நேற்று ஏற்றிருந்தாங்கன்னா பரவாயில்ல, நேற்றுக்கு ஐம்பது கோழி தான் ஏற்றுனாங்க, எப்படியும் இந்த வாட்டி எங்களுக்கு லாபம்லாம் இல்லை உறவுகளே. கோழி பண்ணையில் வந்து எங்களுக்கு லாபம் கிடையாது. ஆமாம், காய்க்கிற முந்திரி கொட்டியாவது போய் ஏதோ ஒன்று ரெண்டு கிடைக்கிறதையாவது போய் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏய் சூ அடிச்சிடும் போடு. இது படுத்துகிற பாடு தாங்க முடியல, அடுப்புக்கிட்ட ஒன்றும் செய்ய முடியல உறவுகளே. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டை வறுக்கிறதுக்கு. எப்பவுமே நான் வந்து முட்டை வந்து எனக்கு வெவிச்சு அந்த ஷூ கம்னரு வெவிச்சு இது மிளகாத்தூள் உப்பு பூண்டுலாம் போட்டு நம்ம பெரட்டும் பாருங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும். இன்னைக்கு வந்து சரி பொரியல் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெங்காயம் அரிக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம் எல்லாமே கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கி அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி. அதுக்காக பெரிய வெங்காயம் கட் பண்ணுறேன் உறவுகளே. எங்கள் வீட்டில் சாதம், அப்புறம் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், முட்டை பொரியல். வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடு மறக்காத என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே எனக்கு நல்ல சாப்பாடுனா எனக்கு என்ன பிடிக்கும், ஆட்டுக்குடல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். போய் செஞ்சுக்கிட்டா பார்சல் அனுப்பி விடுங்க, சாப்பிட்றேன். சு சு கம்னுரு. ஏய் இதுங்க படுத்துகிற பாடு. இந்தா. இங்க வாயேன், இங்க வாயேன், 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 வாயேன். வாய மூடு, வாய மூடு, வாய மூடு, வாய மூடு, வாய வாய மூடு, மூடு வாய, மூடு வாய. ஒரு வெங்காயம் கட் பண்ண சொல்லி விடல ஒரு இது படுத்துற பாடு. இது ஒண்ணு கிடையாது, இது கூட ஒரு அஞ்சாறு செட்டு சேர்த்துக்கிட்டு ம் ஊட்டியை பிடிச்சி இங்க ஒரு குழம்புல கொதிக்க வச்சிருவோம் அஞ்சு நிமிஷத்துல. புரியுதா? ம் வருவியா கிட்ட? அப்புறம் கிட்ட வருவியா? கிட்ட வந்தா ஊட்டியை பிடிச்சிருவான். அநியாயம் உறவுகளே. என்ன சாவ போறியா? டி சாவ போற, சாவ போற. என்ன இது? என்ன இருக்கு இங்க? என்ன என்ன பாடா படுத்துறீங்க? இதை விட்டு எட்ட நவுறீங்களா? ஆ ம் இது படுத்துற பாடு. இது இது கூட நாலஞ்சு செட்டு சேர்த்துட்டு வருவங்களே. இதுதான் இதுதான் அதிகமா திங்கிறது. போ போ, எத்த காலி பண்ணி, எத்த காலி பண்ணி வந்தா புடிச்சிருவோம் திரும்ப. அதை பார்த்துக்கிட்டே இது பொங்கி ஊத்திருச்சு உறவுகளே. அது ரெண்டும் அடிச்சுக்குது. ஏய் அடிச்சுக்காதீங்க போங்க. அடுப்புல அனல் அதிகமா போகுது. இதான் உறவுகளே இன்றைய இன்றைய சாப்பாடு. இதான் எங்க வீட்டில். உங்க வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.